ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 45ஓட எபிசோட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம Kemy வந்துட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம் கார்டன் ஏரியாவில். அப்போ வந்துட்டு divya சொல்லிட்டு இருக்காங்க, நேற்று காரம் தெரிஞ்சது, இன்றைக்கி மட்டும் ஏன் காரம் சாப்பிடணும், அதை தான் நான் கேட்டேன், அதுக்கு என்னமோ இது பண்ணிக்கிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நான் கூட கேட்டேன், அதுக்கு வந்துட்டு கொஞ்சோன்னு தயிரோ இல்லை சர்க்கரையோ வச்சு சாப்பிடுவேன்ற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் என்ன நியாயம்னு பிரஜன் ஒரு பக்கம் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு அரோரா வந்துட்டு நான் கேட்டதுக்குமே வந்துட்டு அவங்க அப்படி தான் சொன்னாங்க, காரம் ஓகேவான்னு கேட்டது ஒரு குத்தமாக அவ்வளோ பேச்சு பேசிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வியானா வெளியே சாப்பிட்டுக்கிட்டு அவங்களும் வந்துட்டு ஆமாம் ஆமாம் அவங்க சொன்னாங்க, ஏதோ லைவாக இருக்கிறதுக்காக பேசின மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க. Kemy ஆன்னு அழுதுட்டு கிடக்காங்க. divya வந்துட்டு அவ என்னமோ ஏதோ நம்ம எல்லாரும் சேர்ந்து என்னமோ தப்பு பண்ணிட்ட மாதிரி ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க வெளியே உட்காந்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டுக்காத விடுன்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது இங்கே, ஒரு சாப்பாட்டுக்காடா இவ்வளோ அக்க போருன்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.